புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 7 தொடக்கம் 15. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடம் இருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமென். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். சிந்தனை. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இவ்வாறு கூறிய இயேசு அடிக்கடி தனிமையாகச் சென்று இரவு முழுவதும் செபத்தில் செலவழித்தார் என்று நாம் திருவிவிலியத்தில் வாசிக்கின்றோம். இதிலிருந்து இயேசு நீண்ட நேர நேர்மையான செபத்தை அவர் விரும்புகின்றார் என்பதையும் அவரே அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்கின்றார் என்பதையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆயினும் இரவு முழுவதும் அவர் செபித்த செபத்துக்கும் அவர் விமர்சிக்கின்ற பிற இனத்தவரின் செபத்துக்கும் இடையே தெளிவான வேறுபாடு உண்டு. பிற இனத்தாரின் சொற்கள் நிறைந்த செபத்தை அவர் விமர்சித்த பின்னர் இயேசு எமது தனிப்பட்ட செபத்துக்கு சிறந்த மாதிரியான விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற செபத்தை எமக்கு கற்றுத்தருகின்றார். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்ற செபம், இந்த செபத்திலே சொல்லப்படுகின்ற இறைவன் மிகவும் வல்லமையுள்ள இந்த பிரபஞ்சத்தின் கடவுள் மட்டுமல்ல, அவர் தனிப்பட்ட குடும்ப உறவு சார்ந்த எங்கள் தந்தையுமாவார். தொடர்ந்து இயேசு தந்தையின் தூய்மையை எடுத்துச் சொல்லி அவரை போற்றும்படி கூறுகின்றார். கடவுள் கடவுள் மட்டுமே தூயவர். அந்த தூய்மையில் இருந்தே வாழ்வின் அனைத்து தூய்மையும் வருகின்றது. தந்தையின் தூய்மையை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற போது அவரை நாம் அரசராகவும் ஏற்றுக்கொண்டு அவரது ஆட்சியை தேடுகின்றவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த ஆட்சி எமது வாழ்வுக்கும் இந்த உலகுக்கும் தேவையானது. இது அவருடைய திருவுளம் இந்த உலகில் நிறைவேறுவதன் மூலமே நடைபெறும். இந்த செபம் எமது அன்றாட அனைத்து தேவையின் ஆதாரம் இறைவனே என்பதோடு எமது பாவங்களின் மன்னிப்பும் தீமையில் இருந்து எமது பாதுகாப்பும் அவரே என்பதோடு நிறைவு பெறுகிறது. இந்த செபத்தை இயேசு கற்றுக் கொடுத்த பின் இந்த செபத்தையும் ஏனைய செபங்களையும் செபிக்கக்கூடிய ஒரு சூழலை இயேசு உருவாக்கி தருகின்றார். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னியாவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். அதாவது இந்த செபம் முதலில் எங்களை மாற்றி அமைக்கும் போதுதான் அது பயனுள்ள செபமாக அமையும். எனவே இந்த பாவ மன்னிப்பு செபம் பயனுள்ளதாக இருக்க வேண்டுமானால் நாங்கள் எதற்காக செபிக்கின்றோமோ அதை முதலில் வாழ வேண்டும். நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். அப்போதுதான் கடவுள் நம்மை மன்னிப்பார். செபம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையில் நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமென்.